என்னை ஆளுகிறவர் அவர், is my Lord, அவர் தான் ஆளுகிறார். என் வாழ்க்கையில் அவர் ஆளுகைக்கு தான் இடம் உண்டு என்று சொல்லி, இந்த ஆளுகை என்ற வார்த்தை சாதாரண வார்த்தை இல்லை பாருங்க. ஆள்றதுனா எல்லாம் அவருக்கு கீழே வருகிறது. அவர் எல்லாத்தை காட்டிலும் பெரியவராய் இருக்கிறார். அவர் ஆளுகிறார்னு நான் அறிக்கை செய்யும்பொழுது நான் என்ன அறிக்கை செய்கிறேன்? நான் கவலைப்படுவதுக்கு ஒன்றுமில்லைன்னு அறிக்கை செய்கிறேன்.
எல்லா நாமத்திற்கும் மேலானவர், எல்லா மகிமைக்கும் நீ பாத்திர. எல்லா நாமத்திற்கும் மேலானவர், எல்லா மகிமைக்கும் நீ பாத்திர. உம்மை போல் வேறு தேவனில்லை, உம்மை போல் வேறு தேவனில்லை, உம்மை போல் வேறு தேவனில்லை, உம்மை போல் வேறு தேவனில்லை. பாத்திர நீரே இயேசுவே, நீ பாத்திரரே, பாத்திர நீரே இயேசுவே, நீ பாத்திரரே. எம் பாடுகளை ஏற்றீரே, எம் துக்கங்களை சுமந்தீரே, எம் பாடுகளை
ஏற்றீரே, எம் துக்கங்களை சுமந்தீரே.
உம்மை போல் வேறு தேவனில்லை, உம்மை போல் வேறு தேவனில்லை, உம்மை போல் வேறு தேவனில்லை, உம்மை போல் வேறு தேவனில்லை.
பாத்திர நீரே இயேசுவே, நீர் பாத்திரரே. பாத்திர நீரே இயேசுவே, நீர் பாத்திரர். பாத்திர நீரே இயேசுவே, நீர் பாத்திரரே. பாத்திர நீரே இயேசுவே, நீர் பாத்திரரே.
மார்க்கு ஐந்து இருபத்தி ஐந்து. அப்பொழுது பன்னிரண்டு வருஷமாய் பெரும்பாடுள்ள ஒரு ஸ்திரீ அநேக வைத்தியர்களால் மிகவும் வருத்தப்பட்டு தனக்கு உண்டானவைகளெல்லாம் செலவழித்தும் சற்றாகிலும் குணமடையாமல் அதிக வருத்தப்படுகிற பொழுது இயேசுவை குறித்து கேள்விப்பட்டு, நான் அவருடைய வஸ்திரங்களை ஆகிலும் தொட்டால் சொஸ்தமாவேன் என்று சொல்லி ஜனக்கூட்டத்துக்குள்ளே அவருக்கு பின்னாக வந்து அவருடைய வஸ்திரத்தை தொட்டாள். உடனே அவளுடைய உதரத்தின் ஊறல் நின்று போயிற்று. அந்த வேதனை நீங்கி ஆரோக்கியமடைந்ததை அவள் தன் சரீரத்தில் உணர்ந்தாள். உடனே இயேசு தம்மிலிருந்து வல்லமை புறப்பட்டதை தமக்குள் அறிந்து ஜனக்கூட்டத்துக்குள்ளே திரும்பி, என் வஸ்திரங்களை தொட்டது யார் என்று கேட்டார். அவருடைய சீஷர்கள் அவரை நோக்கி, திரளான ஜனங்களும் நோ நெருங்கி கொண்டிருக்கிறதை நீர் கண்டும் என்னை தொட்டது யார் என்று கேட்கிறீரே என்றார்கள். இதை செய்தவளை காணும்படிக்கு அவர் சுற்றிலும் பார்த்தார். தன்னிடத்தில் சம்பவித்ததை அறிந்த அந்த ஸ்திரீ பயந்து நடுங்கி அவர் முன்பாக வந்து விழுந்து உண்மையெல்லாம் அவருக்கு சொன்னாள். அவர் அவளை பார்த்து, மகளே, உன் விசுவாசம் உன்னை ரட்சித்தது, நீ சமாதானத்துடன் போய் உன் வேதனை நீங்கி சுகமாயிரு என்றார். நம்முடைய நாவின் அறிக்கையை குறித்து நான் சொல்லி வருகிறேன். வேதவசனம் அதை குறித்து நிறைய சொல்லுது. குறிப்பாக எபிரேயரில் நிறைய சொல்லியிருக்கு. மற்றபடி பவுலும் சொல்லுகிறார். பவுல் சொல்லுகிறார், நாங்களும் விசுவாசித்தேன் ஆகையால் பேசினேன் என்று எழுதியிருக்கிறபடி நாங்களும் அதே விசுவாசத்தின் ஆவியை உடையவர்களாயிருந்து விசுவாசித்தோம் ஆகையால் பேசுகிறோம். ரெண்டு கொரிந்தியர் நாலு பதிமூணு அதிலே சொல்லப்பட்டிருக்கிறது. இப்படி பழைய ஏற்பாட்டிலும் வருது இந்த விசுவாச அறிக்கையை பற்றி. புதிய ஏற்பாட்டிலும் எபிரேயர் நிருபத்தில் நிறைய வருது. எபிரேயர் மூன்று ஒன்றில் நாம் அறிக்கை அப் அறிக்கை பண்ணுகிற அப்போஸ்தலரும் பிரதான ஆசாரியருமாயிருக்கிற இயேசுவை கவனித்து பாருங்கள் என்று சொல்லியிருக்குது. நாலாம் அதிகாரம் பதினாலாம் வசனத்தில் வானங்கள் வழியாய் பரலோகத்துக்கு ஏறி போன பிரதான ஆசாரியர் நமக்கு இருக்கிறபடியால் நாம் பண்ணின அறிக்கையை உறுதியாய் பற்றி கொண்டிருக்க கடவுள்னு சொல்லியிருக்கு. எபிரேயர் பத்து இருபத்தி மூணில் சொல்லியிருக்குது, அசைவில்லாமல் அந்த உறுதி, அந்த அறிக்கையை உறுதியாய் பற்றி கொ- அசைவில்லாமல், அசைவில்லாமல்னா இன்றைக்கி ஒரு மாதிரி பேசுறது, நாளைக்கு ஒரு மாதிரி பேசுறது இல்லை. அசைவில்லாமல் நம்முடைய நாம் பண்ணின அறிக்கையை உறுதியாய் பற்றி கொண்டிருப்போம். நாம் பண்ணின அறிக்கைன்னா எதை சொல்கிறார் அவர்? இயேசுவை அறிக்கை பண்ணியிருக்கிறார்கள். இயேசுவை என்னென்ன அறிக்கை பண்ணார்கள்? இயேசுவை இரட்சகர் என்று மட்டுமல்ல, ஆண்டவர் என்றும் அறிக்கை பண்ணியிருக்கிறார்கள். ஆண்டவர்னா என்ன? ஆண்டவர்னா அவர் தான் என்ன ஆளுகிறார். என்னுடைய பிரச்சனை என்ன ஆளுகிறது கிடையாது, சத்துரு என்ன ஆளுகிறது கிடையாது, பிசாசு என்ன ஆளுகிறது கிடையாது, வியாதி என்ன ஆளுகிறது கிடையாது, தோல்வி என்ன ஆளுகிறது கிடையாது, பயம் என்ன ஆளுகிறது கிடையாது, வாழ்க்கையின் பிரச்சனைகள் எல்லாம் என்ன ஆளுகிறது கிடையாது. இயேசு என்னை பாவத்திலிருந்து மீட்ட இரட்சகர் மட்டுமல்ல, என்னை ஆளுகிறவர் அவர். Is my Lord. அவர் தான் ஆளுகிறார். என்னுடைய வாழ்க்கையில் அவர் ஆளுகைக்கு தான் இடம் உண்டு என்று சொல்லி, இந்த ஆளுகை என்ற வார்த்தை சாதாரண வார்த்தை இல்லை பாருங்க. ஆள்றதுனா எல்லாம் அவருக்கு கீழே வருகிறது. அவர் எல்லாத்த காட்டிலும் பெரியவராய் இருக்கிறார். அவர் ஆளுகிறார்னு நான் அறிக்கை செய்யும்பொழுது நான் என்ன அறிக்கை செய்கிறேன்? நான் கவலைப்படுவதுக்கு ஒன்றுமில்லைன்னு அறிக்கை செய்கிறேன். நான் ஒன்றிலும் குறைவுபடுவதில்லை என்று அறிக்கை செய்கிறேன். இதெல்லாம் அதில் அடங்கி இருக்கிறது பாருங்க. இதைத்தான் ஒரு நல்ல அறிக்கை, விசுவாசியினுடைய அறிக்கை. நிறைய பேர் இதை புரிந்து கொள்ளாமல் கிறிஸ்தவர்கள் என்ன பண்ணுறாங்க, தங்களுடைய தோல்வி, தங்களுடைய பிரச்சனை, தங்களுடைய பயம், தங்களுடைய சந்தேகம், இதையெல்லாம் வாயில் அறிக்கை செய்துட்டு இருக்காங்க. தாங்க ஒன்றும் இல்லை. நிறைய கிறிஸ்தவர்கள் இப்படி ஒரு பழக்கம் பழக்கம் அவங்களுக்கு பாருங்கள். என்னென்னா, நான் ஒன்றும் இல்லை, நான் குப்பை, தூசி, நான் பூச்சி, புழு, நான் அருகதையற்றவன், I am nothing அப்படின்றத அது ஏதோ ஒரு பெரிய இது ஒரு தாழ்மை என்ற ஒரு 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 விதமான மாயான எண்ணம் அவர்களை பிடிச்சிட்டு இருக்கு பாருங்கள். இதுதான் நான் தாழ்மைன்னு கர்த்தருக்கு நான் காமிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இப்படியெல்லாம் அறிக்கை செய்துட்டு இருக்காங்க. நான் சொன்னேன், அது நம்ம அறிக்கை செய்கிற அறிக்கை கிடையாது. நாம் பண்ணின அறிக்கையை உறுதியாய் பற்றி கொண்டிருக்க கடவுள் வேதம் சொல்கிறது இந்த அறிக்கையே இல்லை. நான் ஒன்றும் இல்லை, நான் பூச்சி, புழு, பூ, தூசி, குப்பைன்ற அறிக்கையே கிடையாது. நாம் பண்ணின அறிக்கை என்ன? இயேசு என்னுடைய ஆண்டவர், நான் பயப்படுகிறதுக்கு ஒன்றும் இல்லை, நான் கவலைப்படுகிறதுக்கு ஒன்றும் இல்லை, நான் எதிலும் குறைவுபட மாட்டேன், வேற எதுவும் என்னை ஆள முடியாது. அந்த அறிக்கையை உறுதியாய் பற்றி கொண்டிருக்க வேண்டும். அதிலிருந்து மாறவே கூடாது பாருங்க. அதுதான் நாம் பண்ணுகிற அறிக்கை. நம்முடைய வாயிலிருந்து என்ன வருதுன்றது முக்கியம். ஏனென்று சொன்னால், நாம் விசுவாசத்தை அறிக்கை செய்கிற ஜாதி, அந்த விதமான ஒரு இனம், அந்த விதமான மக்கள். எதை விசுவாசிக்கிறோமோ அதை பேசுகிறோம். எதை பற்றி பயப்படுறோமோ அதை பற்றி பேசிகிட்டு இருக்கிறவர்கள் அல்ல. நம்முடைய பிரச்சனையை பற்றி பேசிகிட்டு இருக்கிறவர்கள். எதை விசுவாசிக்கிறோமோ அதை பேசுகிறோம். இது ரொம்ப முக்கியமான ஒரு காரியம் பாருங்க. விசுவாசம் எப்படி செயல்படுகிறது என்கிறதுல ரொம்ப முக்கியமான ஒரு காரியம். நிறைய பேர் நினைக்கிறாங்க நம்முடைய வாழ்க்கையில் கர்த்தருடைய ஆசீர்வாதங்களெல்லாம் வந்து அது பாட்டுக்கு தானாக வரும் நமக்கு அப்படின்னு நினைக்கிறாங்க. கிடையாது. எப்போவுமே கர்த்தருடைய ஆசீர்வாதங்களை பெறுவதில் ரெண்டு பகுதிகள் இருக்கு. ஒன்று கர்த்தர் அவர் செய்கிற காரியம், இன்னொன்று நாம் செய்ய வேண்டிய காரியம். கர்த்தர் செய்கிறத கரெக்டாக செய்கிறாரு, நாம் செய்கிறதுல தான் அநேக நேரத்தில் பிரச்சனை இருக்குது. அவர் செய்கிறத கச்சிதமாக செய்கிறார், ரொம்ப கரெக்டாக செய்கிறார், தவறுவதே கிடையாது. நாம் செய்ய வேண்டியது நம்முடைய அறிக்கை, விசுவாசம். நாம் இருதயத்தில் விசுவாசிக்கிறது, நாம் அறிக்கை செய்கிறது, நாம் பற்றி கொள்வது, நாம் சுதந்திரித்துக் கொள்வது, நாம் எடுத்துக்கொள்வது, நாம் செய்யணும். இஸ்ரவேல் மக்கள் பாருங்க, கர்த்தர் தேசத்தை கொடுத்தேன்னாரு, இவங்க எடுத்துக்கல, இவங்க எடுத்துக்கல, வனாந்தரத்திலே செத்தாங்க, இவங்க எடுத்துக்கல. அதுதான் பிரச்சனை. ரெண்டு பகுதி இருக்குது. ஒன்று கர்த்தர் செய்கிற பகுதி, இன்னொன்று நான் செய்கிற பகுதி. நிறைய பேருக்கு இது விளங்காதனால அவங்க என்ன நினைக்கிறாங்க, கர்த்தருடைய ஆசீர்வாதத்தெல்லாம் சும்மா அப்படியே இருந்தால் அது பாட்டுக்கு வந்து கர்த்தர் நினைச்சாருன்னா நமக்கு நடக்கும், கர்த்தர் என்ன நினைக்கிறாரோ நமக்கு நடக்கும்ன்றாங்க. ஆனால் வேத வசனம் முற்றிலும் வேறுபடுகிறது. அதுலேருந்து கர்த்தர் நினைச்சா நமக்கு நடந்துரும்னா எல்லாருக்குமே நல்லது நடந்திருக்கும் நேரம். கர்த்தர் நினைச்சா நம்மளுக்கு நல்லது நடந்துடாது. கர்த்தர் எப்போ நினைச்சிட்டாரு, எல்லாத்தையும் ஏற்படுத்தி வச்சுட்டாரு. நாம் விசுவாசித்து நாம் சொந்தமாக்கி கொண்டால் தான் நமக்கு நடக்கும். எப்படி விசுவாசிக்கிறதுன்னு அதனால் கற்றுக்கொள்ள வேணும். அதனால தான் விசுவாசத்தை நாம் போதிக்கிறோம். விசுவாசத்தை நாம் போதிக்கிறோம். வேத வசனத்தை வாசிக்கிற சிலர் என்ன பண்ணுறாங்க, இயேசு அற்புதம் செய்தார், சுகமாக்கினார் அப்படின்லாம் வாசிக்கிறாங்க இல்லையா? மத்தேயு, மார்க்கு, லூக்கா, யோவான் சுவிசேஷங்களில் இயேசுடைய அற்புதம், அந்த ஊழியத்தெல்லாம் வாசிக்கிறாங்க. அவங்க என்ன நினைக்கிறாங்க, யாரோ சுகம் இல்லாமல் இருந்தார், இயேசு வந்தார், சுகமாக்கிட்டாரு அப்படின்னு. ஆனால் வேத வசனத்தை பார்த்தீங்கன்னா அப்படி கிடையாது. அவருடைய விசுவாசம் ரொம்ப முக்கியமாக இருக்குது. சில நேரத்தில் கேட்குறாரு, நான் இதை உனக்கு செய்ய முடியும் என்று நீ விசுவாசிக்கிறாயான்னு கேட்குறாரு. நீ விசுவாசிக்கிறாயா அப்படிங்கிறாரு. அவன் சொல்கிறான், ஆண்டவரே நான் விசுவாசிக்கிறேன், இருந்தாலும் என்னுடைய அவிசுவாசத்தில் எனக்கு உதவி செய்யும் அப்படின்றான். விசுவாசிக்கிற ஆண்டவரே, ஆனால் சில நேரத்தில் கொஞ்சம் பிரச்சனையாக இருக்குது, விசுவாசிக்க முடியாமல் இருக்குது, கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுன்றான். அப்போ நாம் விசுவாசிக்கிறோமா என்னங்கிறது ரொம்ப முக்கியமாக இருக்கிறது. அதுக்கு தான் அந்த கதையை வாஸ்தம் பாருங்கள். இதில் ஒரு ஒரு நல்ல ஒரு இல்லஸ்ட்ரேஷன் இதில் அடங்கி இருக்குது. இதில் கடைசி வசனம் நான் வாசித்ததில் கடைசி வசனம் இரு முப்பத்தி நாலாம் வசனம். அவர் சொல்கிறாரு, மகளே உன் விசுவாசம் உன்னை ரட்சித்தது, அதாவது உன்னை சுகமாக்கிட்டு நீ சமாதானத்தோடு போய் உன் வேதனை நீங்கி சுகமாயிருன்றார். அவர் சொல்லியிருக்கிறார், மகளே என்னுடைய பெரிய வரம் உனக்கு சுகத்தை கொடுத்ததுன்னு சொல்லியிருக்கலாம், அல்லது என்னுடைய அபிஷேகம் உனக்கு சுகத்தை கொடுத்ததுன்னு சொல்லியிருக்கலாம், நான் தேவகுமாரன் ஆகவே நீ சுகத்தை பெற்றுக்கொண்டாய், உனக்கு சுகத்தை கொடுக்க முடிஞ்சதுன்னு சொல்லியிருக்கலாம், எனக்கு நிறைய வல்லமை இருக்குது அதனால சுகத்தை பெற்றுக்கொண்டாயின்னு சொல்லியிருக்கலாம். சொல்லலை, சொல்கிறாரு. எங்கே எம்பசிஸை வைக்கிறாருன்னு பாருங்க. அவர்கிட்ட அபிஷேகம் இருந்ததா? இருந்தது. அவர் கர்த்தரிடத்தில் வரம் பெற்றவரா? ஆமாம். கர்த்தரால் அனுப்பப்பட்டவரா? ஆமாம். ஆனால் எங்கே இவர் வலியுறுத்துறார், எதை வலியுறுத்துறாரு பாருங்க. அதெல்லாம் வலியுறுத்தல அவர். அவர் என்ன சொல்றாரு, உன்னுடைய ஏன்னா அதெல்லாம் இருந்தால் கூட, அவர் எவ்வளோ பெரிய அபிஷேகம் பண்ணப்பட்டவராக இருந்தால் கூட, இவ விசுவாசிக்கலைன்னா இவளுக்கு ஒன்றும் கிடைக்கவே கிடைக்காது. நாசரேத்துன்ற தங்களுடைய பிறந்த ஊ வளர்ந்த ஊருக்கு போகிறாரு பாருங்க. அவர் வளர்ந்த ஊருக்கு போய் அநேக அற்புதங்கள் அங்கே செய்ய முடியாமல் போயிட்டு அவருக்கு. ஒரு சிலர் சுகமானாங்களாம், ஆனால் நிறைய அற்புதங்கள் அங்கே செய்ய முடியாமல் போயிட்டுன்றே எழுதியிருக்குது. அவருடைய அவிசுவாசத்தை குறித்து அவர் ஆச்சரியப்பட்டாராம். சில நேரத்தில் விசுவாசத்தை பற்றி ஆச்சரியப்படுறாரு, அவிசுவாசத்தை பற்றியும் ஆச்சரியப்படுற அளவுக்கு சிலருக்கு அவிசுவாசம் இருக்குது. அவர் ஊர்லேயே, அவர் பிறந்த ஊர்லேயே அவிசுவாசத்தை பற்றி ஆச்சரியப்படுற அளவுக்கு அவங்களுக்குள்ள அவிசுவாசம், அவ்வளோ பெரிய அன்பிலீஃப் பாருங்க. நம்பவே முடியும், நம்ப மாட்டேன்னு நிற்கிறாங்க. அப்போ கவனிக்கணும், அவளுடைய விசுவாசம் அவளை ரட்சித்தது. அங்கதான் எம்பசிஸை வைக்கிறார். உன்னுடைய விசுவாசம் உன்னை ரட்சித்தது. நான் உன்னை ரட்சிக்கல, நான் உன்னை சுகமாக்கல, உன் விசுவாசம் உன்னை சுகமாக்குறதுன்னு எம்பசிஸை அந்த அவளுடைய விசுவாசத்தின் மேல போடுறார். நல்லா கவனிக்கணும். யூத மார்க்கத்தில் அன்றைக்கு இஸ்ரவேல் மக்கள் ஆபிரகாமின் சந்ததி, ஆபிரகாமின் ஆசீர்வாதம்னு இருந்தது. பழைய ஏற்பாட்டு காலத்திலே கர்த்தர் ஆபிரகாமை ஆசீர்வதித்தார். அவன் மேலே சில ஆசீர்வாதங்களை கூறினார். புதிய ஏற்பாடு சொல்லுது, அந்த ஆபிரகாமின் ஆசீர்வாதம் நமக்கு வந்து கிடைக்க முடியாதான், புறஜாதிகளாகிய நமக்கு வரும்படியாக கிறிஸ்து சிலுவையில் மரித்தார்னு சொல்லியிருக்கு. அப்போ இந்த ஆபிரகாமின் ஆசீர்வாதம்ன்றது பெரிய சப்ஜெக்ட். இந்த யூதர்கள்லாம் ஆபிரகாமுடைய பிள்ளைகள்ன்றதுல ரொம்ப இதாக இருந்தாங்க. இயேசுவை பார்த்து சொல்கிறாங்க இல்லையா, எங்கள் தகப்பன் ஆபிரகாம் அப்படின்றாங்க. அதில் ஒரு பெரிய பெருமை, ஆபிரகாமுடைய சந்ததியில் வந்தாங்க நாங்கள், ஆபிரகாமின் சந்ததி. ஏன்னா அந்த ஆபிரகாமின் சந்ததின்றது ஏன் அவ்வளோ பெரிய ஒரு பெரிய மேட்டராக இருந்ததுன்னா, ஆபிரகாமின் சந்ததியில் இருந்தால் அவர் அந்த ஆபிரகாமுடைய ஆசீர்வாதங்களெல்லாம் அவர்களுக்கு சொந்தம். அந்த ஆபிரகாமின் ஆசீர்வாதம்ன்றது பெரிய ஆசீர்வாதம். அதை நமக்கு எல்லாருக்கும் தர்றதுக்காக, அவன் சந்ததிக்கு மட்டும் இல்லை, புறஜாதியாராகிய எல்லாருக்கும் தர்றதுக்காக தான் இயேசு சிலுவையில் மரித்தார் அப்படின்னு வேதம் சொல்லுது. அப்போ இயேசு இந்த உலகத்தில் வாழ்ந்த காலத்தில் இந்த ஆபிரகாமின் சந்ததியாரே என்ன மாதிரி ஆசீர்வாதம் அவர்களுக்கு சொந்தமாக இருக்குதுன்றதை மறந்துட்டாங்க. காலாகாலமாக என்ன ஆயிடுச்சு, இந்த ஆபிரகாமின் ஆசீர்வாதம் அப்படியே வாட்டர் டவுன் ஆகி கடைசியில் அதை பற்றி யாரும் பேசுறது இல்லை. தேவாலயத்துக்கு போகிறாங்க, யூதர்களுக்கு தேவாலயம் இருந்தது, சினகாக்னு இருந்தது. அங்கே போகிறாங்க. போனால் அங்கே ஏதோ பிரசங்கம் நடக்குது. ஓய்வு நாள் அனுசரிச்சியா, இந்த பலியை செலுத்தினியா, இதை பண்ணியா, அதை பண்ணியா, இந்த பண்டிகையை கொண்டாடினியா, இப்படின்னு பல பாரம்பரியங்களை பேசுகிறாங்க, பல காரியங்களை சொல்கிறாங்க, பல நல்ல போதனைகள்லாம் பண்ணுறாங்க. ஆனால் இந்த ஆபிரகாமின் ஆசீர்வாதத்தை டோட்டலாக விட்டுட்டாங்க. விட்டுட்டதுனால பாருங்க, ஆபிரகாமுக்கு அவ்வளோ பெரிய ஆசீர்வாதத்தை கர்த்தர் கொடுத்தாரு. அவன் நான் எல்லா விதத்திலையும் அப்படி ஆசீர்வச்சார். இயேசு இந்த உலகத்தில் வந்த காலத்தில் அவரும் ஆபிரகாமின் சந்ததியில் தான் வந்தார் பாருங்க. அவருடைய சகோதர சகோதரிகள் தான் அந்த ஆபிரகாமின் சந்ததியார். ஒரு பெண் வந்து சுகத்துக்கு கேட்குறா பாருங்க, ஒரு புறஜாதியார். அப்போ சொல்கிறாரு, இந்த சுகம்ன்றது பிள்ளைகளுடைய அப்பம், இது ஆபிரகாமின் சந்ததியாருக்கு உரிமை. இது right, right to be healed, right to health. இப்போ எல்லாம் ரைட் டு எல்லாம் வந்திருக்குது பாருங்க. ஆர்டிஐன்றாங்க. எல்லாத்துக்கும் ஒரு உரிமை இருக்குது. Right to food, right to education, right to information, எல்லாம் ரைட் டு இது, ரைட் டு அதுன்றாங்க. இவங்கெல்லாம் இந்த ரைட்லாம் கொண்டாடுறதுக்கு முன்னாடியே ஆண்டவர் என்ன பண்ணார்? ரைட் டு ஹெல்த்துன்னு கொண்டாந்தார். Right to health, right to wealth, right to success, right to life, இதெல்லாம் நம்ம ஆண்டவர் கொண்டாந்தது. ஹலோ, அவருடைய பெரிய ப்ரோக்ராம் அந்த காலத்தில் கொண்டாந்தார் பாருங்க. கொண்டாந்து ஆபிரகாம் மேலே அதெல்லாம் சொன்னார். ரைட் டு சக்ஸஸ் ஒன்றுதுப்பான்னாரு, ரைட் டு லைஃப் ஒன்றுது, ரைட் டு ஹெல்த் ஒன்றுது, ரைட் டு வெல்த் ஒன்றுது. இதெல்லாம் உனக்கு நான் தர்றேன், நீ ஆசீர்வதிக்கப்பட்டிருப்போம், சந்ததி ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கும், உன் மூலமாக பூமியின் வம்சங்களெல்லாம் ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கும்னு இப்படி சொல்றாரு பாருங்க. அப்படி சொல்லியிருந்த போதும் கால காலம் கடந்து நூற்றுக்கணக்கான வருஷங்கள் போயிட்டு அப்படினால இதெல்லாம் மறந்து போன ஒரு ஜனம் இருந்தது. நான் சொல்கிறேன், அந்த காலத்திலே கூட மறந்தாங்க. எகிப்தில் போயிட்டு எழுபது பேர் போனாங்க பாருங்க. போய் அது முப்பது லட்சம் பேராக உருவெடுத்தாங்க. வெளியே வரும்போது நானூற்றி முப்பது வருஷத்துக்கு அப்புறம் வெளியே வர்றாங்க இல்லையா? நானூற்றி முப்பது வருஷத்துக்கு அப்புறம் மோசேயின் கீழே வெளியே வர்றாங்க அந்த ஆபிரகாமின் பிள்ளைகள். அந்த நானூற்றி முப்பது வருஷத்துக்குள்ள முப்பது லட்சம் பேராக மாறினாங்க. அந்த முப்பது லட்சம் பேருக்கும் என்ன சொன்னாலும் ஏற மாட்டேங்குது ஆபிரகாமின் ஆசீர்வாதத்தை பற்றி. அவ்வளவு ஒரு அவிசுவாச சந்ததியாக இருந்தது. எதையுமே நம்ப, ஏன்னா போதனை இல்லை. யார் இதை நான் பொழுதன்னைக்கு சொல்லி இதை விளக்கம் கொடுத்து இதை போதிச்சு இதை விளங்கி கொள்ளதில்லை. ஆவியானவருடைய உதவியும் கிடையாது. பழைய ஏற்பாட்டு காலத்தில் அவனுடைய உள்ளம் கடினமாக இருந்தது. கடின உள்ளம், பாவ உலகம், பாவம் ஆண்டு கொண்டிருந்தது, பாவம் போக்கப்படவில்லை இன்னும். அதனால் வேற ஒரு நிலைமையில இருந்தாங்க பாருங்க. அதனால் இதெல்லாம் ஏற்றுக்கொள்றதே ரொம்ப கஷ்டமாக இருந்தது. அப்போவே அந்த பிரச்சனை வந்துடுச்சு. ஒரு யோசேப்பை தெரியாத ஒரு பார்வோன் வந்ததுனால அவங்க அடிமைத்தனத்துக்குள்ளாயிட்டாங்கன்னு வாசிக்கிறோம் வேதத்தில். நான் சொல்கிறேன், யோசேப்பை தெரியாத பார்வோன் வந்ததுனால இல்லை, அந்த பார்வோனையும் கர்த்தர் ஃபிக்ஸ் பண்ணி எல்லாம் மாற்றிருப்பார். கர்த்தரை தெரியாத ஒரு ஜனமாயிட்டாங்க இவங்க. கர்த்தர் எவ்வளோ நல்லவர், எவ்வளோ பெரியவர், அவங்களுக்காக என்ன செய்ய முடியுன்றதை மறந்து போன ஒரு ஜனமாயிட்டாங்க. அதனால தான் அந்த அடிமைத்தனத்தில் வாழ்ந்து அவ்வளோ காலம் அவதிப்பட்டு கடைசியில் கூக்குரலிட்டு மோசேயின் மூலமாக ஒரு விடுதலையை கர்த்தர் கொண்டு வர்றாரு. இப்படிலாம் நடந்தது இயேசுவின் காலத்தில். அதுக்கப்புறம் நூ பல நூற்றாண்டுகளுக்கு பிறகு இயேசுவின் காலத்துக்குள்ள எல்லாத்தையும் மறந்து போயிட்டாங்க பாருங்க. இயேசு வர்றாரு, ஆபிரகாமின் சந்ததியான் ரோட்ல உட்காந்து பிச்சை எடுத்துக்கிட்டு இருக்கிறான். ஹலோ, தாத்தா ஆபிரகாம் பழைய ஏற்பாட்டில் சொல்லி அவன் சீமானா இருந்தான். ஆடு மாடுகளையும் வெள்ளியும் பொன்னையும் வேலைக்காரன் வேலைக்காரர்களுடைய அந்த சீமானுடைய கொள்ளுப்பேரன் தெருவில் உட்காந்து தாவீதின் குமாரனே எனக்கு இறங்கும் இறங்கும்னு கத்திட்டு இருக்கிறான், பிச்சை எடுத்துட்டு இருக்கிறான் பாருங்க. அவனுக்கு வியாதியிலிருந்து விடுபட தெரியல, அவனுடைய தரித்திரத்திலிருந்து விடுபட தெரியல, அவனுக்கு ஒரு ஆசீர்வாதம் இருக்குதுன்னு அவனுக்கு தெரியல. ஒரு ஆசீர்வாதம் என்கிற ஒரு பங்கு அவனுக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது, ஒரு உரிமை அவனுக்கு வழங்கப்பட்டிருக்கிறது. அது அவனுடைய பிறப்புரிமை. ஆபிரகாமின் சந்ததியில வந்த இவனுக்கு இது கர்த்தர் உரிமையா கொடுத்திருக்கிறாருன்னே தெரியல பாருங்க. தெரியாதனாலதான் இயேசு ஒரு பெரிய புதிரா இருந்தார். இவரும் ஆபிரகாம் சந்ததியில வந்தவர் தான். ஆனா இவர் சோமாக்குறாரு, விடுதலை ஆக்குறாரு, பேயை ஓட்டுறாரு, வியாதியஸ்தரை சோமாக்குறாரு, எல்லாம் பண்றாரு. எல்லாம் இவர்கிட்ட வந்து சோமாயிட்டு போறாங்க. எல்லாம் இவர்கிட்ட வர்றாங்க, இவர் தொடுறாரு, இவரை சிலர் தொடுறாங்க, இப்படியெல்லாம் சோகமாகறாங்க இல்லையா? அந்த காலத்தில் அவர்கிட்ட வர வேண்டியதாக போச்சு. ஏன்னா யாருக்குமே இதை பற்றி ஒன்றும் விவரம் தெரியல. அவங்களா விசுவாசித்து சுகத்தை பெற முடியல பாருங்க. அப்போ கூட அங்கே அந்த அந்த காலத்து கட்டத்திலே உங்களுக்கு தெரியும், ஒரு கதையில் ஒரு நூற்றுக்கு அதிபதி இயேசு இடத்துல வர்றான். என் வீட்டில் வேலைக்காரன் சுகம் இல்லாமல் இருக்கான் அப்படின்னு சொல்லி வர்றான். இயேசு சொல்கிறான், நான் வந்து சுகமாக்குறேன்றாரு. உடனே அவன் சொல்கிறான், நீர் வர வேண்டியதில்லை, ஒரு வார்த்தை சொல்லும் என் வேலைக்காரன். இயேசு சொல்கிறாரு, எங்கள் ஊருக்காரங்க மத்தியிலேயே அது இது பார்க்கல. நான் அவன் ரோமாபுரி சோல்ஜர், அவன் அவன் வந்து யூதனே கிடையாது, ஆ யூதனே கிடையாது பாருங்க. இயேசு சொல்கிறாரு, எங்கள் ஆளுங்க மத்தியிலே அப்படி ஒரு விசுவாசம் இல்லை, வாக்கு தத்தம் அவங்களுக்கு தான் கொடுக்கப்பட்டிருக்குது. பத்து கற்பனை மட்டும் இல்லை, ஆயிரத்தெட்டு வாக்கு தத்தங்கள், எல்லா ஆசீர்வாதமும் இவங்களுக்கு தான் கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஆனால் அவங்கள ஒருத்தராவது வந்து பேதுருவின் மாமியாரே இவர் தான் போய் சுகமாக்க வேண்டியதாக போச்சு வீட்டில் போய். ஆனால் இவன் ஒரு ரோமாபுரி போர்ச்சேவகன் பாருங்க, இவன் ஒரு மிலிட்ரி ஆஃபீஸர். அவன் சொல்கிறான், நீ ஒரு வார்த்தை சொன்னால் எங்கள் வீட்டுக்காரன் அங்கே வேலைக்காரன் சுகமாயிடுவான் அங்கே. அப்படி இயேசு ஆச்சரியப்படுறாரு. ஒரு புறஜாதியான்ட்டு இவ்வளோ பெரிய விசுவாசம் இருக்குது, ஆனால் வாக்கு தத்தத்தை பெற்ற ஜனங்கள், உடன்படிக்கையின் ஜனங்கள், அவங்க மத்தியில் எதுவும் விசுவாசமும் கிடையாது அப்படிங்கிறார். அதனால தான் அவங்க வந்து ஜன ஜனங்கள் வந்து இயேசுவை தொட வேண்டியதாச்சு சோதத்துக்கு, இல்லை இயேசு வந்து அவங்கள தொட வேண்டியதாச்சு. ஏன்னா அவங்கெல்லாம் எப்படின்னு நினைக்கிறாங்க, எங்கிட்ட ஒன்றும் கிடையாது, எனக்கு ஒன்றும் பெற்றிருக்க முடியாது, அவர்கிட்ட தான் இருக்குது, அவர் வந்து ஜெபம் பண்ணணும், அவர் வந்து கை வைக்கணும், அவர் வந்து போன்னு சொல்லணும், அவர் வந்து எழுந்து நடன்னு சொல்லணும், அவர் வந்து சுகமானான்னு சொல்லணும், அவர் வந்து பெண்ணே உன்னை ஐ லூஸ் you, உன்னை கட்டவிழ்க்கிறேன்னு சொல்லணும், அவர் வந்து ஏதாவது சொன்னால் அவர் வந்து செஞ்சால் நடக்கும் அப்படிங்கிற நம்பிக்கை வந்துருச்சு. ஆனால் அப்படி கிடையாது. அப்படி நிலையில் இருந்தாங்க அவங்க. ஆனால் அது அப்படி கிடையா கிடையவே கிடையாது. ஏன்னா அவரே எழுபது பேர்கிட்ட சொல்லி அனுப்புகிறார், நீ போய் பிசாசை விரட்டு, நீ போய் வியாதியஸ்தரை சுகமாக்குன்றார். அவங்கெல்லாம் போயிட்டு வந்தால் அவங்களுக்கு ஆச்சரியம். போன ஆண்டவரே உம்முடைய நாமத்தில் பிசாசெல்லாம் ஓடுது, வியாதியெல்லாம் சுகமாகுதுன்னு ஆச்சரியப்பட்டு வந்து சொல்லுகிறார்கள். சுகமெல்லாம் இவர்கிட்ட மட்டும் இல்லை, விடுதலெல்லாம் இவர்கிட்ட மட்டும் இல்லை, அற்புதம் செய்யக்கூடிய வல்லமை இவர்கிட்ட மட்டும் இல்லை. அவர்களும் அதை செய்யலாம், ஆனால் யாருக்கும் அது விளங்கலை. அதுக்கு தான் இவங்கள்ட்ட வந்தாங்க. இவர்கிட்ட வந்து தான் சுகமானாங்க. இந்த பெண்ணு கூட இவர்கிட்ட அதுக்காக தான் வந்தா, வந்து சுகமடைகிறா.
தேவனை நம்பிடுவோரே சீயோன் பர்வதத்தினை போன்றே உயர்ந்து அசையாதிருப்பாரே, என்றென்றும் நிலைத்து நிற்பாரே. மாமலைகள் எருசலேமை சூழ்ந்து மதிலாய் நிற்கும் காட்சியினை போன்று தேவதேவன் தம் மக்களினை சூழ்ந்து இது முதல் என்றென்றும் இருப்பார். தேவனை நம்பிடுவோரே சீயோன் பர்வதத்தினை போன்றே உயர்ந்து அசையாதிருப்பாரே, என்றென்றும் நிலைத்து நிற்பாரே. மாமலைகள் எருசலேமை சூழ்ந்து மதிலாய் நிற்கும் காட்சியினை போன்று தேவதேவன் தம் மக்களினை சூழ்ந்து இது முதல் என்றென்றும் இருப்பார். தேவனை நம்பிடுவோரே சீயோன் பர்வதத்தினை போன்றே உயர்ந்து அசையாதிருப்பாரே, என்றென்றும் நிலைத்து நிற்பாரே. மாமலைகள் எருசலேமை சூழ்ந்து மதிலாய் நிற்கும் காட்சியினை போன்று தேவதேவன் தம் மக்களினை சூழ்ந்து இது முதல் என்றென்றும் எல்லாரும் தேவனை நம்பிடுவோரே சீயோன் பர்வதத்தினை போன்றே உயர்ந்து அசையாதிருப்பாரே, என்றென்றும் நிலைத்து நிற்பாரே. மாமலைகள் எருசலேமை சூழ்ந்து மதிலாய் நிற்கும் காட்சியினை போன்று தேவதேவன் தம் மக்களினை சூழ்ந்து இது முதல் என்றென்றும் இருப்பார். மாமலைகள் எருசலேமை சூழ்ந்து மதிலாய் நிற்கும் காட்சியினை போன்று தேவதேவன் தம் மக்களினை சூழ்ந்து இது முதல் என்றென்றும் இருப்பார். பெருக்கெடுத்தோடும் பேரின்பம் கொள், பேரின்பம் கொள் எந்த உள்ளமே, கர்த்தர் சமூகத்தில் நித்திய ஆனந்தம் உண்டு. பேரின்பம் பேரின்பம் கொள் எந்த உள்ளமே, கர்த்தர் சமூகத்தினில் நித்திய ஆனந்தம் உண்டு.
பேரின்பம் கொள் எந்தன் உள்ளமே.